அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். நம்முடைய வாழ்க்கையில் தினம் தினம் எவ்வளவோ மக்களை நாம் சந்திச்சிட்ருப்போம். ஒரு சிலர் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அது நன்மையான காரியமாக இருக்கும். ஒரு சிலர் நம்முடைய வாழ்க்கையில் பிறகு அவங்கள திரும்பி பார்த்தோன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகோ அல்ல அஞ்சு வருஷத்துக்கு பிறகோ நாம் திரும்பி பார்த்தோன்னா, ஏன்னா ஏண்டா இவரெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்தார் அப்படின்னு தோணும். அப்படியானவர்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் சந்திச்சிருப்போம். அன்பானவர்களே, நல்ல நண்பர்கள், நல்ல உறவு, நல்ல மனிதர்கள் அப்படிங்கிறவங்க மிக பெரும் அருள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை விரும்புகின்றான் என்பதற்கான ஒரு அடையாளம்தான் நல்ல நண்பர்களும் நல்ல உறவுகளும். இப்படியான சூழலோடு நாம் வாழும் பொழுது அவர்களை இழக்காமல் இருப்பதற்கு நாம் என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்து கொள்ளணும். அதில் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அடிப்படையானது என்னன்னு சொன்னால், அந்த நல்ல உறவுகள் விஷயத்தில் நாம் பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சில நேரங்களில் நமக்கு உபதேசம் செய்வார்கள், அது நமக்கு கசக்கும், அது நம்மளுடைய ஈகோவை டச் பண்ணும். என் மே என் மேலே கரெக்ட், என் மேலே சரியாக தானே இருக்குது, நான் கரெக்டான நிலைப்பாட்டில் தானே இருந்தேன், ஏன் வந்து என்னுடைய நண்பன் என்னை புரிஞ்சிக்கல, எதற்காக வந்து இந்த இடத்துல என்னை பொறுமையாக போக சொல்கிறாரு, எதற்காக என்ன அமைதியாக போக சொல்கிறாரு, எதற்காக விட்டு கொடுத்து போயிருன்னு சொல்கிறாரு அப்படின்லாம் தோணும். பலரும் வந்து நம்மளுடைய உறவுகளை இழந்துருவோம். இந்த அடிப்படையை புரியாமல் நம்ம இருந்துட்டோம்னா என்னென்னா, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பார், ஆனால் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, என் சைடில் இல்லை அவர், அல்லது என்னுடைய நிலைப்பாடை அவர் புரிஞ்சிக்கலை அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு விலகிட்டேன், அவரோடு நான் பேசலை அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம். அதனால் நல்ல உறவுகள் இருக்கும் பொழுது அவர்களை நாம் நம்பணும், அவங்களுடைய உபதேசத்தை நாம் கேட்கணும், செவிசாய்க்கணும், பொறுமையாக இருக்கணும். சில நேரங்களில் நமக்கு கசப்பாக இருந்தாலும் கூட, அவர்களுடைய உபதேசம் கசப்பாக நம்மளுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருந்தாலும் கூட பொறுமையாக அதை கேட்டு நடந்தோம்னா மிக பெரும் நன்மை இருக்குது அப்படிங்கிறத அனுபவ ரீதியாக நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்தால் சஹாபாக்களிடம் கருத்து கேட்பாங்க. பலரும் பல கருத்துக்களை சொல்லுவாங்க, எல்லா விஷயங்களையும் உள்வாங்கிக் கொள்வார்கள், பிறகு ஒரு முடிவு எடுப்பாங்க. அதனால் நல்ல உறவுகள் இருக்கும் பொழுது நல்ல மஷூரா செய்வது, ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த நண்பர்களோடு அந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களுடைய ஐடியாஸை கேட்கறது, அவங்களுடைய உபதேசங்களை நாம் உள்வாங்கிக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அவர்களை நம்மோடு தக்க வை தக்க வைத்துக் கொள்வதற்கு, இறுதி வரை தக்க வைத்துக் கொள்வதற்கு இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இல்லாமல் நாம் பொறுமையற்று அவர்களோடு கடிந்து கொண்டு நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஈகோவோடு நாம் பழகும் பொழுது நிச்சயமாக சில நேரங்களில் நாம் பணக்காரனாக இருக்கலாம், சில நேரங்களில் நமக்கு வந்து செல்வாக்கு சில வகைகளில் இருக்கலாம். அதனால நண்பர்கள்லாம் நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு நாம் நடந்து கொண்டோம்னா நிச்சயமாக அந்த உறவுகள் நல்ல உறவுகள் அப்படிங்கிறது நம்மளை விட்டு போயிடுவாங்க. மோசமானவங்களும் தீயவர்களும் நம்மளோடு சேர்ந்து கொள்வார்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எனக்கும் உங்களுக்கும் இது சம்பந்தமான ஒரு உபதேசத்தை செய்யணும்னு தோணுச்சு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் முபாரக்கல்லாஹு ஃபீக்.